வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். நான் இப்போ வந்து உங்களை வந்து இன்னொரு வீடியோவில் சந்திக்க வந்திருக்கிறேன். நான் இன்றைக்கு என்ன உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன்னா, எங்களோட ஊரில் வந்து கடையை வந்து ஸ்பாராக இருந்தது வந்து மிக்ரோஸும் இன்னொரு பார்ட்னர்ஷிப் மாதிரி மிக்ரோஸ் வந்து எங்களோட கடையை, எங்களோட ஊர் கடையை வந்து பார்ட்னர்ஷிப்பாக மாற்றிருக்கினோம். நான் இன்னும் போய் பார்க்கல, என்ன மாதிரி இருக்குது, மிக்ரோஸ் மாதிரி இருக்கா இல்லை வேறு மாதிரி இருக்கான்னு எனக்கு தெரியலை. இன்றைக்கு போய் உங்களோட சேர்ந்து போய் பார்க்க போகிறேன். எங்களோட ஊருக்குள்ளேயும் மிக்ரோஸ் வந்ததுன்றது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். ஏனென்றால் பக்கத்தில் ரொம்ப தூரத்துக்கு தான் நாங்கள் மிக்ரோஸ் போகிறது. இப்போ வந்து ஊருக்குள்ளேயே இருக்குது கடையண்டேக்க கொஞ்சம் ஹாப்பி தான். எங்களோட ஊரில் இருக்கிற மிக்ரோஸை வந்து எப்படி அவ செட் பண்ணியிருக்கிறோம்னு உங்களோட சேர்ந்து நானும் பார்க்க போகிறேன். நீங்களும் வாங்க பார்க்குறதுக்கு. இப்போ நான் இந்த வீடியோ பதிவில் வந்து நானும் அதை போய் பார்க்க போகிறேன். விலை என்ன மாதிரி ஒரே மாதிரி விலை போட்டிருக்கணுமா இல்லை ஊருக்குள்ளே என்றபடியாக கொஞ்சம் விலை கூட போட்டிருக்கணுமான்னு எனக்கு தெரியலை. போய் பார்ப்போம். அதோட வந்து இங்கே வந்து சுவிட்சர்லாண்டில் எப்படி இன்றைக்கு வெதர் இருக்குன்றதையும் பார்ப்போம். இன்றைக்கு வெதர் எப்படி இருக்கு, பயங்கரமாக ஸ்னோ கொட்டி கொண்டே இருக்குது. இன்றைக்கு வந்து சுவிட்சர்லாண்டில் வந்து கிளைமேட் வந்து இப்படி தான் இருக்கு. செம குளிராக, செம குளிராக இருக்குது. அக்ஷய், அக்ஷய் இதுக்குள்ள Spielplatzல விளையாடுற இந்த ஸ்னோக்குள்ள. அக்ஷய் செஞ்சீங்களா? ஆ, சூப்பர் அக்ஷய், கோமே. அக்ஷய் இதில் வந்து சொட்டு நேரம் விளையாட போகிறேன்னு விளையாடுறாரு. வர்ற மாதிரி தெரியல அக்ஷய். இந்த இதுக்குள்ளேயும் Spielplatzல விளையாடுற நினைக்கிறேன். என்ன செய்ய அக்ஷய்? அக்ஷய் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்றேன், வர்ற மாதிரி தெரியல. கோமா அக்ஷய். உய், அக்ஷய் இதுல விளையாடி கொண்டு. Come. Go out. Yeah, come. ஓய், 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 ஓய். உங்களுக்கு என்ன? இதான் விளையாட்டா இது? இதுதான் விளையாட்டா? என்ன உருண்டு உருண்டு வாராரு.
மழை மாதிரி ஸ்னோ கொட்டுது. நான் கூட பிடிச்சி கொண்டு தான் வாரேன். என்னென்னால் நான் காட்டுறேன் எப்படி இந்த கடை வந்து முதல் வந்து ஸ்பார் ரெண்டு இருந்தது. கூடுதலாக எல்லாருக்கும் தெரியும் ஸ்பார் ரெண்டதை. ஸ்பார் ரெண்டு இருந்த கடை வந்து இப்போ வந்து ரெண்டு பார்ட்னர்ஷிப் சேர்ந்து அந்த கடையை வந்து மாற்றிருக்கணும். பார்ப்போம் போய் என்ன மாதிரி விலைவாசிகளை போட்டிருக்கணும். கூடுதலாக இங்கே கூட விலையாக இருக்கும் நார்மலாக. ஆனால் இப்போ மிக்ரோஸ் அங்கே இங்கே இவிடத்த வந்ததால் சில வேளை மிக்ரோஸ் விலையெல்லாம் இருக்குமான்னு தெரியலை. அதான் போய் பார்க்க போகிறேன். ஆனால் ஹாப்பி எனக்கு என்ன, நாங்கள் ரொம்ப தூரத்தில் போய் தான் மிக்ரோஸுக்கு சாமான் வாங்குறேன்னா வாங்குறது. நான் கூடுதலாக எல்லா கடையிலையும் வாங்குவேன். டின்னர்லேயும் வாங்குவேன், மிக்ரோஸ்லேயும் வாங்குவேன், கோப்லேயும் வாங்குவேன். கலந்து வாங்குறேன் நான் சாமான். ஆனால் இப்போ பக்கத்துலேயே மிக்ரோஸ்னால் அவசரத்துக்கு டக்குன்னு இங்கே வந்து வாங்கலாம். ஏ இப்படி எடுத்து வச்சுக்கினா மிக்ரோஸ் வந்து இவையோட பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்துருக்கினா. போய் பார்ப்போம் எப்படி முன்னுக்கு போட்டு அப்படி போட்டிருக்கீங்கன்னு தெரியலப்பா. நான் மிக்ரோஸ்ன்னு தான் போட்டிருக்கேன். அவ்வளோ நல்ல மன. ஸோ இப்படி போட்டிருக்கேன். மிக்ரோஸ் இவையோட பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்துருக்கிறேன். நார்மலாக மிக்ரோஸில் இருக்கிற விலை தான் போட்டிருக்கேன். இங்கே மிக்ரோஸில் இருக்கிற விலையெல்லாம் போட்டிருக்கிறேன். ரொம்ப நல்ல மன. இங்கே எங்கட ஊர்லேயே வந்து மிக்ரோஸ் வந்தது. ஆரஞ்சு எல்லாம் 2 ரூபா கிலோ வந்து 2 ரூபா மிக்ரோஸ் விலை தான். பழங்கள் எல்லாம் மிக்ரோஸில் வாங்கலாம் ஓரளவுக்கு. பனானா, மாதுளம்பழம் பெருசாக இருக்கு. எல்லாம் மிக்ரோஸ் விலை தான். கொத்தப்பழம் மிக்ரோஸ் விலை தான். நான் குறைச்சி போட்டிருக்கேன். ஆ, என்னது இது?
இருக்கு விளாடி.
ஓகே, வேறு எவ்வளோன்னு பார்க்கணும், விலை பார்க்கணும். விலை எவ்வளோன்னு பாருங்க. அக்ஷய்க்கு நான் சொல்கிறேன்னா விலை பார்த்து எடுக்க சொல்லி. டக்குன்னு போய் எல்லா சாமானையும் தூக்கக்கூடாது. மிக்ரோஸ் குக்கீஸ் எல்லாம் இங்கே வந்துட்டு அக்ஷய் ஏதோ எடுத்துட்டேன். என்ன எடுத்த நீங்கள்? இது என்ன விலை தெரியுமா? 24 ரூபா 95. என்ன எடுத்த நீங்கள்? காட்டுங்க. இது வந்து மேக்னஸ்.
வந்து இது நல்ல சாஃப்டா இருக்கு.
நாங்கள் இப்படியே செஞ்சோம்.
ஓகே, நீங்கள் ஏதாவது படிக்கிற சம்மந்தமாக வாங்குங்க. விளையாடுறதுல படிக்கிறதுக்கு ஏதாவது வாங்குவோம்.
இருக்கு. இன்னும் படிக்கிறது நாங்கள் இரவு எழுதலாம்.
ஓகே, அதோட மிக்ரோஸில் உள்ள பாஸ்தா ஐட்டங்கள், நூடுல்ஸ் ஐட்டங்கள் நல்லா இருக்காண்ணா. ஹலோ, மிக்ரோஸ் பிராண்டும் போட்டிருக்கேன். சூப்புகள், நூடுல்ஸ்கள். ரவை வாங்கினா லட்டு செய்யலாம். இங்கே இப்படி இது போட்டிருக்கிறேன். இங்கால சாக்லேட் வந்து சாக்லேட் இருந்த இடத்துலயே இருக்குது. இது சாக்லேட் ஐட்டம். இதெல்லாம் முதல்ல சாக்லேட் இருந்தது. ஆனால் மிக்ரோஸ் சாக்லேட் எல்லாம் போட்டிருக்கேன். நல்லா இருக்கு. இங்கால கஃபே ஐட்டம், கஃபே ஐட்டத்தில் தான் இருக்குது. இங்கால பிரெட்டு, பான் ஐட்டங்கள், பான் ஐட்டத்தோட இருக்குது. அந்த மிக்ரோஸில் எல்லா திங்ஸும் வந்து இல்லை, மிக்ரோஸ் பிராண்ட் அடித்த சாண்ட்விச். இது எல்லாம் சாக்லேட் ஐட்டம். எல்லா பொம்பங்களும் வச்சு இந்த மிக்ரோஸ் பிராண்ட் போட்டதெல்லாம் வச்சுருக்கேன். கும்மி கொண்டு வாங்கி சாப்பிடுப்பா. சாஃப்டாக இருக்கும், ரொம்ப கல் மாதிரி. ஜாம் ஐட்டம். நான் இந்த ஜாம் தான் கூட வாங்குறேன். நான் இந்த ஜாம் 10 ரூபா. மிக்ரோஸ் விலா தான். அங்கால வந்து இந்த புரோட்டீன் மாவல், கெலாக்ஸ் வகையில் போட்டிருக்கேன்.
என்ன சொல்லுது?
Unlimited fun. Und da
14 வயசுக்கு பிறகு தான் இது வாங்கணும். அக்ஷய்க்கு எத்தனை வயசு? இதில் இருக்குங்க. 14 வயசுக்கு பிறகு தான் இது வாங்கணும். இது வந்து உங்களுக்கு 7 வயசு. இன்னும் 7 வருஷம் வெயிட் பண்ணணும். இது சின்ன பிள்ளைகள் விளையாடுறீல. இதில் ஓட்ஸ் வகைகள் இருக்கு. பார்த்து வச்சா எது தேவையோ அது வாங்கலாம். குடிக்கிற ஜூஸ். நான் ஃப்ரெஷ்ஷாக தான் ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறேன். நான் ஃப்ரெஷ்ஷாக அடிச்சு வச்சு இது ஒன்று வாங்கி குடிச்சு பார்ப்போமா, நல்லா இருக்காண்டு. இது நல்லா இருக்காண்டு குடிச்சு பார்ப்போம் ஒன்று வாங்கி. பீட்சா செய்கிறோமா, ஒன்று வாங்கி பார்ப்போம். செய்து குழச்சி வச்சாலும் ஈஸி தான். ஒன்று செஞ்சு பார்ப்போம், நல்லா இருந்தால் திருப்பியும் வாங்கலாம். இது ஃபுல்லாக பீட்சா, அந்த இறைச்சி வகைகள் இதுக்குள்ளே போட்டிருக்கேன். எல்லாம் மிக்ரோஸ் விலை மாதிரி தான் போட்டிருக்கேன். இதுக்குள்ள இறைச்சி வகைகள் எல்லாம், கோலா எல்லாம் மிக்ரோஸில் வந்து ஆக்ஷன் போடுற மாதிரி இங்கே அரவியில் போட்டிருக்கேன். கோலா சுக்கர் எல்லாம் மிக்ரோஸ் சுக்கர், மாவல் எல்லாம் மிக்ரோஸ் அண்ட் மாவுண்ட விலை. இது மாவும் சீனியும் இருக்குது மிக்ரோஸ் விலை. வைஸ் மேல் ஒன் சுக்கர். ஆனால் நல்லா இருக்குது, எல்லாம் மலிவாக இருக்குது. மிக்ரோஸுக்கு போகிறதுக்கு நான் இங்கேயே வந்துடுவேன். இனி மிக்ரோஸுக்கு போக எங்களுக்கு 10 ரூபா முடிகிறது, 10 ரூபா பஸ்ஸுக்கு. மிக்ரோஸ் நான் வந்து எப்பவும் சட்டிபானை இந்த லிக்விட்டை நான் வந்ததுலேருந்து கழுவுறேன். நான் சட்டிபானை கழுவுற மாதிரி இருந்து அது வந்து இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இனி நான் அங்கே போய் வாங்க தேவையில்லை, இங்கேயே ஓடி ஓடி வந்து வாங்கலாம். எப்போ நான் இதான் யூஸ் பண்ணுறேன் நான் வந்த காலத்துல இருந்து. சூப்பர். இதெல்லாம் இங்கே வந்துட்டு இப்போ எங்களோட ஊருக்குள்ளே. நானே இது வந்து வந்த நாள்லேருந்து யூஸ் பண்ணுறேன்னா, நான் மற்றதெல்லாம் யூஸ் பண்ணினான் கை வந்து என்ன சொல்கிறது வெடிப்புகள் வர்ற மாதிரி இருக்கும். இந்த இது வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது நேத்தூராக நல்லா இருக்கும். அதனால இதான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் வேறு எதுவும் நான் மாற்றல. இங்கே பப்பீர் ஐட்டம் எல்லாம் மிக்ரோஸில் இருக்கிறது தான். Super. I am so happy. இதில் ஒன்று எடுத்துப்போம். துவைக்கிற மருந்து அது எல்லாம் மிக்ரோஸ்.
அம்மா, இது போய்க்கு வந்து குடிக்கலாம். இது பவுடர்.
ம்.
இது நீர் செய்யலாம். இது ஒருக்கு தான் விடலாம்.
ஓகே.
இது 60 Franken.
வாங்க போகிறீங்க?
இது 60 Lappen.
Okay, வாங்க. ம்.
வந்து போய்க்கு வாங்கி குடிக்கலாம்.
ஓகே, வாங்குங்க.
அம்மா, இது
யா, இதில் எல்லாம் குடிக்கிற வகையெல்லாம். ம்.
இந்த சொன்னாங்க ஜூஸ்ல செஞ்சுட்டாங்க வந்து
ஐசன் ஜூஸ் இங்கே இல்லை. இங்கே வந்து இந்த அயன் ஜூஸ் ஒன்று விற்கிறது முந்தி நான் ஏழு வாங்குறேன். நான் இப்போ இல்லை, இவ்விடத்தை தான் இருக்கிறது.
நல்லா.
இப்போ நானே செஞ்சல குடிக்கிறேன். நான் எல்லாம் பியோ முட்டைகள் எல்லாம் வந்திருக்கு. பால் எல்லாம் மிக்ரோஸ் மார்க் அடித்த பால் வரையில இந்த பாலும் மிக்ரோஸ் பால் தான். இந்த பாலும் மிக்ரோஸில் தான் இருக்குது. ஓகே தான். ஆனால் எங்கள்கிட்ட பால் இருக்குது, வீட்டை பால். மிக்ரோஸ் அண்ட் சொக்கி பால் வந்துட்டு. அம்மா ஒரு சாக்லேட் மில்க் வாங்கி குடிக்க போகிறேன். இது மிக்ரோஸ் மார்க். ரெண்டு பேரும் வாங்கி ஒன்று குடிப்போம். கேஸே எல்லாம் மிக்ரோஸ் ஐட்டம். பீட்சாக்கு போடுற கேஸே. ஆ, என்ன சொல்லவா? ரெண்டு பேரும் பாதி பாதி குடிப்போம். இந்த மிக்ரோஸில் இருக்கிற சட்டி பானைகள் அதில் எல்லாம் வந்துச்சு. விலையெல்லாம் ஒரே விலை தான், ஒரு மாற்றமுமே இல்லை. சூப்பர். ஆனால் ஆக்சியோன் மாதிரி அங்கே போடுற மாதிரி இங்கே போடுவீனமா அது தெரியல எனக்கு. சின்ன தண்ணி போட்டேன். சுடு தண்ணி போட்டேன். பேப்பர் கப்புகள் சகலதும் அங்கே என்ன இருக்கோ அதெல்லாம் எங்களோட ஏரியாக்குள்ளே வந்துட்டு. இல்லை, இதுக்குள்ள இப்போ கேஸே போட்டிருப்பினேன். கேஸே அதெல்லாம். இந்த முட்டை முந்தியில இருந்தது. இது எங்களோட ஊர் முட்டை. எங்களோட ஏரியாவில் கோழி வளர்த்து அவன் கொண்டு வந்து இந்த முட்டையை இங்கே விற்கிறவன். அவன் வந்து இதையும் எடுத்திருக்கேன். இதை நிப்பாட்டையில் இந்த முட்டை இந்த ஊராக்காண்டி அந்த வளமையாக வாடிக்கையாளராக இவ்வளோ வருஷம் இருந்ததுக்காண்டியாக மாற்றல. இந்த முட்டை தான் நானும் வாங்குறேன். நான் இங்கத்த ஊர் முட்டை. இது ஃபுல்லாக கூல் ஜோக்கெட் அதுகள்.
எனக்கு இந்த சொக்கி மில்க் ரொம்ப பிடிக்கும். ஓ சூப்பர். இந்த சொக்கி மில்க் தான் நாங்கள் மிக்ரோஸில் வாங்கி குடிக்கிறேன் நான். இப்போ இந்த சொக்கி மில்க் இங்கே வந்துட்டு இதை எடுத்து குடிப்போம். அதை அக்ஷய் கொடுப்போம். Fruity milk, shampoo, school ஐட்டங்க. அக்ஷய் அது வாங்குவார் ஸ்கூல் ஐட்டம். ஒட்டுறதுகள், பென்சில்கள், பேனியல். அக்ஷய் இந்த ஏரியா இன்னும் காணல போல். இந்த கவர் ஐட்டம், இந்த கவர் ஒன்று வாங்கிட்டு போ. ஷாப்பிங். யா அக்ஷய், ஆ சோஃபா ஐஸா அப்படின்னா இது ஒன்று வாங்க.
Soft ice.
பூச்சிக்கொல்லி மருந்துகள், இதால் பேட்ரி, அது இதால் பர்த்டே ஐட்டங்கள், பர்த்டே கார்ட்டுகள் வேணுமா உங்களுக்கு?
இது சாஃப்ட் ஐஸ் தரலாம்.
ம் ம்
நம்ம இது வந்து 1 franc und வந்து und 9 und 2 und Mikro.
ம் Okay. Ice cream வாங்கியிருக்கிறேன். அக்ஷய் விலை பார்க்காம வாங்க சொல்லி கிடக்கு, விலை பார்த்து வாங்கணுமான்ட்டு. டக் டக்குன்னு எடுக்கக்கூடாது, பழகணும் தானே வரும்.
1 franc und வந்து 9 5 Rappen.
ஒரு ஃப்ராங்கும் 95 ரப்பன். எல்லாம் சூப் ஐட்டங்கள், எண்ணெயல் எல்லாம் மிக்ரோசான் தான். மிக்ரோஸ்னாலே மிக்ரோசான் தான். பெருசாக அந்த மிக்ரோஸில் எக்ஸியூன் போட்ட மாதிரி போடையில. ஆனால் ஓகே, இப்போ எங்களுக்கு ஓகே, நாங்கள் டக்குன்னு வந்து வாங்குறதுக்கு.
இங்கே வந்து ஐஸ்கிரீம் ஐட்டமும் இருக்குது. இந்த அதில் செரி போட்டது அது அம்மாக்கு கீழே இருக்கடுங்க.
அம்மா வேணும்.
அம்மாக்கு இதா இருக்கு கீழே செரி போட்டது.
இல்லை.
மெதுவா மெதுவா உடைச்சிடாதீங்க.
அகிலேஷ்.
உங்களுக்கு கஃபே அடுத்த நீங்கள் இல்லை சொக்கியா?
இங்க சாக்லேட்.
சாக்லேட் இங்கே இருக்குது, கஃபே இங்கே இருக்குது. சாக்லேட் எடுங்க, கஃபேயை வச்சுட்டு.
இது அந்த கஃபே வந்து டேஸ்ட் விருப்பம்.
கஃபே டேஸ்ட் விருப்பமா?
இது வந்து இந்த டேஸ்ட் விருப்பம்.
ம்.
இந்த டேஸ்ட் விருப்பம்.
கொஞ்சம் சொக்ஸ் ஐட்டங்களும் வந்து உடுப்பு ஐட்டம் கொஞ்சம் போட்டிருக்கணும்.
லோக்ஸும் இருக்குது.
ம். ஜலம் வந்து இது. இப்போ நான் வந்து எல்லா திங்ஸும் வாங்கிட்டேன். இன்னும் நான் எல்லாம் எப்படி இருக்குன்னா பாதி வந்து வேறு விலையிலையும் பாதி திங்ஸ் எல்லாம் மிக்ரோஸ் விலையிலையும் இருக்குது. ஆனால் என்ன சொல்கிறது, ஓரளவுக்கு ஓகே, நாங்கள் வந்து வாங்குறதுக்கு ஓகே. இப்போ நான் வந்து இந்த வீடியோ எண்ட் பண்ணுறேன். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இப்போ உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. பாய்.